ஆ, அவனுக்கு அனுப்பி விட மாட்டேன் நான், எடுப்பேன் வீடியோ.
ஏய் பட்டாசு அந்த வலையை வந்து எடுத்து விடு.
இறக்கிட்டீங்க.
அதோட அது போதும், அங்கே போதும், இங்கிட்டு அப்படியே அப்படியே போதும். ஏன்னா இங்கே ரிங்கு இருக்குல்ல,
நடுவில் அவ்வளோதான்.
இங்கே இருக்கு புளி இருக்கு, கிணறு 3 ரிங்கு இருக்கு பெருசு, எல்லாம் மூடி இருக்கும் போ. ஏய் நெட்டு தூக்கி பிடி கொஞ்சம், ஏறி போயிடாது.
ஏய் கீழே இறக்கி
அப்படி போட்டு
இப்படி போட்டு வைப்போம்.
ஆ ஓ போட்டு
ஏய் வலையை கீழே இறக்குறோம்.
ஆ
அவ்வளோதான் இறக்கினேன். இங்கே கட்டி வைக்கிட்டா
இதுக்குள்ளே பாரு மாட்டிக்கிட்டு இருக்காரு மீன்.
என்ன அது? என்ன மீன்?
இந்த ரோகு இருக்குது, கட்லாம் இருக்குது, பாம்பு இல்லை.
பாம்பு இருக்கா?
நீ அதுக்குள்ளே இறங்கி பிடிக்க முடிஞ்சா பிடிச்சி பாரு அந்த மீனை.
இது ஆழமா?
இல்லை இல்லை, இன்னும் ஒரு ரிங்கு தான் இருக்குது. அதாவது சின்னது தானே, ஒரு அடி தானே,
அது பிடிச்சிருக்கு.
ஒரு அடி நீ பிடிச்சிடுவேன். பிடிச்சி.
உங்க பாரியா ரோகு.
கட்லா இங்கே இருக்கு பாரு,
ஆ
எல்லா மீனும் இன்னைக்கு ஏற்றுறது தான்.
கட்லா, ஜிலேபி,
ரோகு.
ரோகு.
அது பெருசு குஞ்சு கொஞ்ச நேரத்தில் ஆயிரம் போகிறது.
சக்கனா கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவனுக்கு ரெண்டு வேணுமாம்மா?
வலை வேணுமா? எடுத்து விட்டா
பெருசு மட்டும் எடு, நீ ஓர சின்னதாக எடுக்க வேண்டாம்.
பெருசாக கட்டிடும்.
ஏன்னா இந்த விலைக்கு எல்லாம் மாட்டும். உனக்கு தேவையான மட்டும் எடு. மொத்தம் பிடிச்சி அதை பண்ணி இது பண்ணிடலாம்.
அதில் இருக்கா சக்கானா?
வெயில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, நல்லா ட்ரை பண்ணிடலாம் அழகாக. இல்லை போல இல்லை,
மாட்டிடுச்சு சக்கானா. அங்கிட்டு போகுது சக்கானா. உழுகுது உழுகுது.
ஏன்
அது சின்னது.
அவ்வளோ பெருசெல்லாம் சின்னதா?
உங்க போர் கையிலேயே பிடிச்சி வீசுறாருடா,
இல்லை பெருசு தானே,
கையிலேயே பிடிச்சி வீசுறாரு.
சின்ன இவ்வளோ பெருசெல்லாம் பிடிக்கும்.
இப்போ போட்டு சின்னது
ஃபஸ்ட்டு போட்டதுக்கு நல்லா பெருசு தான்.
பெருசு
சக்கனா அதை காட்டுங்க அப்படியே.
தோண்டி இருக்கும் புலி உள்ள.
தண்ணி ஏறுது தானே?
ம் தண்ணி இருக்குது, தண்ணி
தண்ணி
பெருசு ஒன்று மாட்டிருக்கு.
மாட்டிக்கிச்சு.
பெருசா?
ம்.
ஆ கட்டல.
ஆ ரைட்டே.
அதெல்லாம் வீடியோ ஏறப்பட்டாச்சு.
ஆ எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். ம்
தம்பி பார்த்து கையை வலையை நெட்டு வச்சு பிடி. ஏய்
அவர் கையிலேயே பிடிச்சிடுறாரு.
இதெல்லாம்
அண்ணா என்ன காட்டுங்க அப்படியே.
சக்கானா அதெல்லாம் எனக்கு கொடுங்க சக்கானா.
உனக்கு
திட்டுவாங்கடா இங்கே.
ஒன்றே ஒன்று கொடுங்க.
ஆனே சக்கானே எனக்கு ஒன்று கொடுங்கண்ணே வளர்க்குறதுக்கு. சக்கானா எடுக்கும்போது கரெக்டாக சொல்லுங்கள், நான் அப்படியே அது வீடியோ எடுத்துடுறேன். ஆ சரி சரி.
சின்னது சின்னது
ம்
பெருசுடா.
என்ன பாருங்க, இந்த ரிங்குள்ளே பிடிக்க முடியலைல்ல. ஆ மத்துது.
கருதலை.
ஆஹா, அவனை விடாதீங்க,
கருதலை
அதுதான் அதுதான்
அவனை விடவே கூடாது. எடுத்து வெளியே போடுங்க, டக்குன்னு வெளியே வீசுங்க.
கருதலை.
இங்கே தூக்கி வீசுனேன்.
யானே யானா
இல்லை இங்கிட்டு போடட்டும், சாகட்டும். அதில் போட வேண்டாம், நீ பிடிச்சிக்கலாம்.
வேணாமா அது?
அதை உள்ளே போட்டால் அந்த மீன் முட்டையெல்லாம் சாப்பிட்ரும் அது.
அது சாப்பிடும். அதுதான்
ஆ கருதலை.
அதனால் கண்டா எனக்கு கடுப்பாயிரும்.
அது தூக்கி போடுங்க, நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போவோம்.
அவர் பிடிச்சிருவாரு. இங்கே பிடிக்கிறாரு எப்படி?
மழை வர முன்னாடி தம்பி என்ன
இங்கே பாரியா
இது எதுக்குள்ள போடுறது?
இங்கே போடுங்க.
இங்கே போடுங்க, சாகட்டும், செத்தா பரவாயில்ல.
இல்லை பெருசு இல்லைண்ணா.
ஆ ஒரு பேக்கில் போடுறா, அந்த பேக்கில் போடு, அந்த பேக்கில் போடு. ஆ லைட்ரு அப்படி போட்டு சாக மாட்டான் அது.
சக்கானா இறங்கிட்டாரே நம்ம கிணறுக்குள்ளே.
அப்படி போய் மாற்றி
ஆக மாட்டான்.
ஃபேன்ஸ் அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃபேன்ஸ்.
போயிடுவான் ஏறி.
சக்கானா இறங்கிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஃபேன்ஸ். ஒரு கொம்பன் உள்ளே இறங்கிட்டான் ஃபேன்ஸ்.
இன்னொரு கருதலை கூட இருக்கு.
மழை வருது.
சக்கானா வரட்டா?
ஒரு ஆள் இறங்கி வாடா. அவ்வளோ சேரலாம் இல்லை, இறங்கி வா.
எப்படி இறங்குவேன்? பிடிச்சிக்கோங்க
பிடிச்சி நின்றுக்கோ. மீனை பிடிச்சி பிடிச்சி டக்கு டக்குன்னு தர எடுத்து வச்சுக்கோ.
இந்த அப்புறம் நான் அதை போய் டக்குன்னு புண்ணாத. இந்த அதை போய் டக்குன்னு
நாங்கள் கயிறு
உடச்சிடாத, ரிங்கு உடச்சிடாத, ரிங்கு.
பைப்பு உடச்சிடாத. ரிங்கை உடச்சிட்டான் பரவாயில்ல, பைப்பை உடச்சிடாத.
கயிறை பிடிச்சிக்காங்கண்ணே, இறங்கிக்கிறேன்.
இந்த இந்த பிடி
ஃபேன்ஸ் தலைப்புறம் ஆட்டம் ஆயிடுச்சு ஃபேன்ஸ்.
வீடியோ எடு.
ஆ யானை இறங்கிட்டார் ஃபேன்ஸ்.
நீ கயிறு விட்டுரு, நான் எடுத்து.
ஆமாம் இல்லை
ஒரு கொம்பை இறங்கிட்டான் ஃபேன்ஸ்.
நீ அங்கேயே நில்லு, நீ அங்கேயே நில்லு,
ஒரு கொம்பை இறங்கிட்டான்.
அங்கேயே நில்லு. சரி.
இல்லைங்க கை. ஆ.